விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2500 ரூபாய் கொடுக்கிறோம். ஒரு குவிண்டால்னா 100 கிலோ 2500 ரூபாயில இப்ப மத்திய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? 2369 ரூபாய் கொடுக்குது. ஒரு 100 கிலோக்கு ஒரு குவிண்டாலுக்கு மத்திய அரசு தான் காசு கொடுக்குது. எவ்வளவுனா ஒரு குவிண்டாலுக்கு 2369 ரூபாய் கொடுக்குது. மாநில அரசு திமுக அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? வெறும் 131 ரூபாய் தான் கொடுக்குது. திமுக அரசு இப்ப இந்த நெல்லை வாங்குறதெல்லாம் யாருக்காக வாங்குறாங்க தெரியுமா? மத்திய அரசுக்காக தான் வாங்குறாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா இங்க மாநில அரசு ஏஜென்ட். இவங்க மத்திய அரசு சார்பில் நெல்லை கொள்முதல் செய்யறாங்க. அதுக்கு மத்திய அரசு தான் காசு கொடுக்குது. 2369 ரூபாய் கொடுக்குது 100 கிலோக்கு. அதுல மத்திய மாநில அரசு திமுக அரசு இடையில என்ன பண்றாங்கன்னா ஊக்கத்தொகைன்னு சொல்றாங்க. ஊக்கத்தொகை எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? வெறும் 131 ரூபாய் கொடுக்குறாங்க. இதே ஊக்கத்தொகை ஒரிசா மாநிலத்துல 800 ரூபாய் கொடுக்குறாங்க. மத்திய அரசு 2369 ரூபாய்க்கு மேல 800 ரூபாய் ஒரிசா கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆந்திரா கவர்மெண்ட் 500 ரூபாய் கூட கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் வெறும் 131 ரூபாய் கொடுத்துக்கிட்டு கை தட்டிக்கிறாங்க, பாராட்டிக்கிறாங்க. 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்து யார் யார் கொடுத்த? உன்னுடைய பங்களிப்பு வெறும் 131 ரூபாய். மத்திய அரசு தான் மீதி பங்களிப்பு. உனக்கு உண்மையிலே விவசாயிகள் மேல அக்கறை இருந்ததுன்னா ஒரிசா கவர்மெண்ட்ல 800 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதே போன்று நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும். 100 கிலோ ஊக்கத்தொகை கொடுத்திருந்தா உங்களை நாங்க மதிப்போம், மரியாதை கொடுப்போம், பாராட்டுவோம். ஆனா கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த விளைச்சலுக்கு விலைய நிர்ணயித்தை கூட அது தெரியாத, மதிப்பு தெரியாத ஒரு அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்கு. விவசாயிகளுடைய விரோதியாக திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.